தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு அன்னதானம் வழங்கும் விழா மாநிலம் முழுவதும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதில் ஒரு பகுதியாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் அறிவுறுத்தலின்படி, கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களின் ஆலோசனையின் பேரில் உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட அஸ்தினாபுரம் பகுதிக் கழகம் சார்பாக முப்பத்தெட்டாவது வார்டில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் விழா அஸ்தினாபுரம் பேருந்து நிலையம் அருகே நடைபெற்றது. முப்பத்தெட்டாவது வார்ட் பிரேம்ராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த உலக பட்டினி தின அன்னதானம் வழங்கும் விழாவில் மாவட்ட பொருளாளர் தம்பி ராஜா, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் செந்தூர்கனி தங்ககோபால் மற்றும் வழக்கறிஞர் ராஜா குமாரன் ஆகியோர் கலந்து கொண்டு அப்பகுதி வாழ் பொதுமக்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கி துவக்கி வைத்தனர். மேலும் இந்த அன்னதானம் வழங்கும் நிகழ்வில் முப்பத்தெட்டாவது வார்டு நிர்வாகிகள் பிரதீப் சரவணன், மாவட்ட நிர்வாகிகள் வெங்கடேசன், மணிகண்டன், ரஞ்சித் குமார், தமிழ்செல்வன் உள்ளிட்ட மாவட்ட, பகுதி, வட்ட கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
பத்திரிகை நண்பர்களுக்கு எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் அஸ்தினாபுரம் பகுதி முப்பத்தெட்டாவது வட்டக்கழகத்தில் இன்று உலக பட்டினி தினத்தை உணர்த்தும் விதமாக சுமார் முந்நூறு நபர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கும் ம மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய அம்மா செந்தூர்கனி தங்ககோபால் அவர்களுக்கும், இந்த வட்டக்கழகத்தின் தலைமை அருமை தம்பி திரு பிரேம்ராஜ் அவர்களுக்கும் அஸ்தினாபுரம் பகுதி தலைமை சார்பாக என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உலக பட்டினி தினம் என்பது தமிழக வெற்றிக் கழகம் ஏன் கொண்டாடுகின்றது என்பதனை இந்த பத்திரிகை நண்பர்களுக்கு ஒரு சிறிய விளக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதாவது இன்று நாம், அதாவது பொதுமக்களோ எல்லாருமே நம்ம இன்று வாழ்வதற்கு அடிப்படை இதுவே வந்து ஒரு பசினா என்ன, பட்டினின்னா என்னங்கிறத உணர்த்தும் விதம். காலை உணவாக இருந்தாலும் சரி, மதிய உணவாக இருந்தாலும் ஏன் நம்ம அந்த உணவை தேடி போகிறோம்? பசி எடுக்கும்போது தான் அந்த உணவை நம்ம தேடி போகிறோம். அதனால் அந்த பட்டினின்னா என்னங்கிறது வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள மக்களுக்கும், பசினா என்னென்னா மேலே, அதாவது பணக்காரராக இருந்தாலும் சரி ஏழைகளாக இருந்தாலும் சரி, அந்த பசிங்கிறது என்னங்கிறது உணர்த்தும் விதமாக இன்று உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு மக்கள் இயக்க காலத்திலிருந்து, அதாவது தளபதி அவர்களின் மக்கள் இயக்க காலத்திலிருந்து இன்று நாள் வரை தமிழக வெற்றி கழகம் கட்சி தொடங்கப்பட்ட நாள் வரை கழகத்தின் தலைவர் விஜயண்ணா அவர்களின் அறிவுறுத்தலின்படி இந்த உலக பட்டினி தினத்தை தமிழக வெற்றி கழகம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றது. இதனால் பசியால் வாடும் இள பசியால் வாடுபவர்களுக்கும் இந்த பசியை பற்றி உணர்த்தும் விதமாக இந்த தினம் அனுசரிக்கப்படுகிறது என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இங்கே வருகை தந்த அனைத்து கழக உறுப்பினர்களுக்கும் கழக தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பத்திரிகை நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.